நான் போகிற இடங்கள்லாம் வந்து இப்படி குறுக்க குறுக்க விழுந்து முற்றுகை பண்ணீங்கன்னா நான் எப்படிங்க வந்து பிரச்சாரம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஒருத்தர். அவர் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் அவர்கள் கொளுத்தி போட்டது தமிழ்நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா தீயாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. போஸ்டர் யுத்தங்கள் வந்து அதிகமாயிருச்சு. ஒரு அதிமுகவில் மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த மாதிரி அதிமுக ஒற்றுமை அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி நேற்று செய்தியாளர் சந்திப்பு நடத்தினது இப்போ எல்லா தரப்பினருமே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லார் மனசுலேயும் ஆழமாக வந்து பதிஞ்சிருச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து தொடர்ந்து இதைத்தான் வலியுறுத்திட்டே வந்தாங்க, அதிமுக வந்து ஒருங்கிணையணும் அப்படின்ட்டு. எதனால் அப்படின்னா 2024 பாராளுமன்ற தேர்தல், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த தேர்தல் எல்லாமே பார்த்தீங்கன்னா படு மோசமான ஒரு தோல்வி. இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, புரட்சித் தலைவி அம்மா காலத்திலும் சரி, மக்கள் பேராதரவை பெற்ற அதிமுக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ரொம்ப பலவீனமாக இருக்குது. இதை வந்து நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து பேசி வந்தாங்க. அதில் குறிப்பாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பத்திரிகைகள் மூலமும் ஊடகங்கள் மூலமும் இது எல்லா இடங்களுமே வந்து இந்த கருத்தை தெரிவிச்சுட்டே வந்தாங்க. இதை எல்லாருமே வந்து ஆமோதிச்சாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேசுகிறத வந்து ஆமோதிச்சாங்க. இப்போ எந்த நிபந்தனையும் இல்லாமல் வந்து ஒருத்தர் கட்சியில் வந்து ஒருங்கிணையணும் அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமியா வீம்பு பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் இருந்தாங்க. செங்கோட்டையன் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுக ஒருங்கிணைக்கும்னு சொன்ன உடனே இப்போ கூடுதல் பலம் வந்து சேர்ந்துருச்சு. அப்போ ஒருங்கிணைப்புக்கான குரல் வந்து எல்லா இடங்களிலும் வந்து எழ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முற்றுகை போராட்டங்கள் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு சாலை மறியல் கூட ஒரு சில இடங்கள்ல வந்து நடந்திருக்கு. ராமநாதபுரம், இது சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இப்படி தென் மாவட்டங்களில் பூரா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு போஸ்டர் யுத்தம் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு எல்லா இடங்களும். இப்போ நேற்று தேனி மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் போயிருப்பார் போல், அந்த போடி, கம்பம், பெரியகுளம், உசிலம்பட்டி இந்த ஏரியாக்கள்லாம் வந்து பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதுலேயும் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காரு, உசிலம்பட்டியில் பேசும்போது அங்கே இருக்கிற மக்களை வந்து சந்தோஷப்படுத்திருக்காங்க. ஏன்னா பக்கத்தில் வந்து ஆர்பி உதயகுமார் இருக்கிறார்ல, அவர் ஒரு ஜால்ரா பாட்டி. எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் ஒரு ஜால்ரா பாட்டி. அதனால் ஆர்பி உதயகுமாருடைய மனசு வந்து குளிர வைக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி என்ன பேசியிருக்காரு, உசிலம்பட்டி அதிருது பாருங்க, இங்கே ஒரு மக்கள் கடலே வந்து திறந்திருக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ வந்து புகழ்ந்து வந்து பேசியிருக்கிறார். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் மக்கள் நகண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூடுற கூட்டங்கள்லாம் வந்து காசு கொடுத்து கூடுற கூட்டங்கள் தான். மக்கள் வந்து தன்னெழுச்சியாக வந்து கூடவும் இல்லை. திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவு தெரிவித்த இந்த வந்த கூட்டங்களும் கிடையாது. காசு கொடுத்து அது கூடுற கூட்டங்கள் தான். ஒவ்வொரு இடங்கள்லாம் வந்து தேனி மாவட்டத்தில் பேசிட்டு வந்த எடப்பாடி பழனிசாமி சாலையோரம் போகிற வழிகள்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஒற்றுமை வேண்டும் அப்படிங்கிற வலியுறுத்தி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய படங்களை போட்டு அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமியை வழிமறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால் இது வழிமறிக்கிறாங்க அப்படின்னா, அதிமுக பிரிஞ்சிருக்கிறது யாருக்குமே நல்லது கிடையாது, தமிழ்நாட்டு மக்களுக்குமே வந்து நல்லது கிடையாது. இதை தலைவர்கள் எல்லாமே வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி காதில் செகுடம் காதில் சங்கூதுன மாதிரி அவர் வாழ் கண்டுக்காமல் வந்து போகிறார். பழனிசாமி தென் மாவட்ட மக்கள் வந்து ரொம்ப புறக்கணிக்கிறாங்க. இந்த புறக்கணிப்பதற்கும் ஒரு காரணம் வந்து இருக்குது. 10.5% இடஒதுக்கீடு வந்து தென் மாவட்ட மக்களை வந்து முதுகில் குத்திட்டு தான் எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து கொடுத்தாங்க. அதுவும் ஏன் கொடுத்தாருங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். எடப்பாடி தொகுதியில் அவர் வந்து ஜெயிக்கணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு வந்து தேவைப்பட்டது, அதனால வந்து அதை கொடுத்தாரு. இப்படி தென் மாவட்டங்களில் வந்து நீங்கள் வந்து காலடி எடுத்து வைக்கக்கூடாது, தேவருடைய பூமியில் வந்து காலடி வைத்து வைக்கக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி உடனே திரும்பி போயிரு அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவில் ஒரு போஸ்டர் இதுவரையிலும் வந்து ஒரு அதிமுகனுடைய தலைமையை வந்து இந்த அளவுக்கு விமர்சித்து யாருமே வந்து தொண்டர்கள் களத்தில் இறங்குனது கிடையாது. தொண்டர்களுடைய புரட்சி வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் பேச்சுக்கு வந்து வலு சேர்க்கணும் விதமாக தமிழ்நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா தொண்டர்களுடைய புரட்சி வந்து ஆரம்பிச்சிருச்சு. தன்னெழுச்சியாக அங்கங்கே எடப்பாடி பழனிசாமி போகும்போது போஸ்டர் அடித்து பேனர்கள் காமிச்சு வந்து முற்றுகை போராட்டங்கள்லாம் நடக்குது. நேற்று தேனி மாவட்டத்துக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. பேசிட்டு வந்து போகிற வழிகள்லாம் பார்த்தீங்கன்னா உள் விளக்குகளை பூராத்தையும் அணைச்சிட்டு தான் இங்கேருந்து போகிறாங்க. ஏன்னா உள்ளே யாரும் இருக்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சிடக்கூடாதுல்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர் பஸ்ஸில் வந்து போகிறாரு, உள்ளே இருக்கக்கூடிய விளக்கெல்லாம் அணைச்சிறாங்க. இப்போ ரோட்டை பார்த்து ஓட்டணுங்கிறதுக்காக அந்த முன் விளக்கு போட்டிருக்காங்களோ தெரியல, இல்லைன்னா அதை கூட வந்து அணைச்சிருப்பாங்க. ஒரு மக்கள் அங்கனுக்குள்ளே வந்து நிற்காங்கன்னு தெரிஞ்ச உடனே, போராட்டம் நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, பின்னாடி வர்ற காருகளை பூராத்தையும் நீங்கள் அந்த உள்ளே இருக்கக்கூடிய விளக்குகளை பூரா நீங்கள் அணைச்சிருங்க, நம்ம வாட்டில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பயந்து நடுங்கி எடப்பாடி பழனிசாமி நேற்று தேனி மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. தொண்டர்களுக்கு பயந்து ஓடுன ஒரே தலைவர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான், வேற யாருமே கிடையாது. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் தொண்டர்கள் வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக போஸ்டர் அடிக்கிறாங்க, இது பேனர்லாம் அடித்து வந்து ஒரு முற்றுகை போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, தொண்டர்களுக்கு பயந்து அவர் வந்து சாலையில் போகும்போது தன்னுடைய வாகன விளக்குகள்லாம் அணைச்சி விட்டு போகக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கு.
ஆனால் இப்படி இருக்கக்கூடிய தலைமையை வந்து யார் வந்து ஏற்றுக்குருவா சொல்லுங்க. நேற்று செய்தியாளர் சந்திப்பு பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும், அதிமுகனுடைய தலைமையை கேள்விக்குள்ளாகி இருக்காரு. இதுதான் ரொம்ப முக்கியம். அதிமுகனுடைய தலைமை சரியில்லை அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக வந்து பேசியிருக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தென் மாவட்டங்களில் வந்து போஸ்டர் யுத்தங்கள்லாம் நடந்த உடனே அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக தூவம் போடுறவர், அந்த ஜால்ரா போடுறவர் இருக்கார்ல ஆர்பி உதயகுமார், அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக வந்து ஒரு போஸ்டர் அடித்து எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்ல காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆர்பி உதயகுமார் ஏன் இதை செய்கிறாரு அப்படின்னா, தென் மாவட்டத்தை பொறுத்தளவில் நம்ம தான் வந்து அரசியல் பண்ணணும், நமக்கு பின்னாடி யார் இருக்கக்கூடாது அப்படின்னு தான். இப்போ ஐயா ஓபிஎஸ் கட்சி ஒருங்கிணைஞ்சிருச்சு அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்துருவாங்க, அவருக்கு பின்னாடி நம்ம செயல்படுறதா அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் வந்து நினைக்கிறாரு. ஆர்பி உதயகுமாரையுமே அங்கே இருக்கக்கூடிய முக்குலத்தோர் மக்கள் ஒரு இனத்துரோகியாக தான் பார்க்குறாங்க. இப்போ ஒரு அரசியலில் வந்து இவன் நல்லவன் கெட்டவங்கிறத மக்கள் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இவன் வந்து நமக்கான ஆளா, இல்லை வந்து இவன் நம்மளை வச்சு இவன் வந்து பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் ஆர்பி உதயகுமாரை தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிமுகவினர் யாருமே நம்புறதில்ல. ஏதோ கையில் காசு பணம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம் என்ன அப்படின்னா தென் மாவட்டத்தை பொறுத்தளவில் தோல்வி ஆயிடுச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் இந்த முற்றுகை போராட்டம் அது இது நடத்தின உடனே மனுஷன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, என்னங்க இப்படி பண்ணுறீங்க, இப்படி பண்ணால் இதெல்லாம் ரொம்ப தப்புங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அதிமுகனுடைய தலைமையை கேள்வி கேட்கிற நிலைமைக்கு இன்னைக்கு தொண்டர்களுடைய புரட்சி வந்து ஏற்பட்டுருச்சு. இன்னைக்கு அந்த தொண்டர்களை பார்த்து பயந்து ஓடக்கூடிய தலைமையாக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். இனி அதிமுக ஒருங்கிணைந்தே ஆகணும்னு சொல்லி தொண்டர்கள் வந்து விரும்புகிறாங்க. இப்போ எல்லா கட்சியினருமே அதை தான் விரும்புகிறாங்க. அதிமுக வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு தான் விரும்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்குது. அந்த பயம் எதனால் வந்தது அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்குள்ளே வந்துட்டா நமக்கான இடம் காலியாக போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த அதிமுக ஒருங்கிணைப்பையே தடுத்து நிப்பாற்ற. நன்றி, வணக்கம்.